புரட்சி தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா அதிமுகவினரால் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான தங்கமணி கலந்து கொண்டு புரட்சித் தலைவியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து புரட்சித் தலைவரின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேசுகையில், புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியிலே மக்களுக்கு வழங்கப்பட்ட தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட நலத்திட்டங்களை விடியா திமுக அரசு நிறுத்திவிட்டதாக சாடினார்.
அம்மா அவர்கள் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் நிறுத்திவிட்டு இப்பொழுது நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டோம், பஸ் கொடுத்து விட்டோம் என்று சொல்லி விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, அம்மாவுடைய திட்டமான தாலிக்கு தங்கம் இன்று அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பவுன் விற்கின்றது. ஒரு வீட்டிலே பெண்ணுக்கு திருமணம் என்றால் ஒரு தாலிக்கு தங்கம் வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்பொழுது அதை நிறுத்திவிட்டார்கள். அதே போல லேப்டாப்பை நிறுத்திவிட்டார்கள். இதெல்லாம் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி ஆனால் எடப்பாடி தமிழ் அமைக்கின்ற போதுதான் இந்த திட்டங்களெல்லாம் மீண்டும் தொடரும்.